ஒரே மாதிரி கார்டு தான். அதான் சொல்லுவாங்க ஆர்எஃப்ஐடின்னு பேரு, ரேடியோ ஃப்ரீக்வன்சி ஐடென்டிபிகேஷன் பேரு. உங்க செல்போன்ல இருக்கிறது, உங்க ஏடிஎம் கார்டுல இருக்கிறது, உங்க டெபிட் கார்டுல இருக்கிறது எல்லாமே அதே மாதிரி ஒரு சிம் இதுல இருக்கு. மொத்த சிம்மையும் இது உள்ள போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, இனிமேட்டு உங்களுக்கு எல்லாமே கூகுள் பே வேலை செய்யாது, பேடிஎம் வேலை செய்யாது, எல்லாமே கையில உள்ள சிப்பு வழியா வாங்கிங்கன்னு சொல்லிட போறாங்க. வேலை முடிஞ்சு. அது எப்படி சிப்பு வழியா வாங்க போறாங்கன்றத இந்த வீடியோ. இங்க பாருங்க, அந்த அம்மா பாருங்க, நேரா போறாங்க, பொருள் வாங்கிட்டாங்க. இப்ப அவங்க என்ன பண்றாங்க பாருங்க, கார்டு கொடுக்கல, காசு கொடுக்கல, கைய வச்சாச்சா? கைய வச்ச உடனே அவங்க அக்கௌண்ட்ல இருந்து பணம் போயிருச்சு. புரியுதா? தெரியுதா உங்களுக்கு? அந்த அம்மா வந்து எந்த கார்டும் கொடுக்கல, எந்த கேஷும் கொடுக்கல, பொருள் வாங்கிட்டு கையை மட்டும் வைக்கிறாங்க. வச்ச உடனே அவங்க அக்கௌண்ட்ல இருந்து டைரக்டா பணம் போயிருச்சு. அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு. இப்போ இந்த கையை வச்சாங்க பாருங்க, வலது கை, அதுக்கான டெஸ்ட் தான் இப்ப நடந்துச்சு. இப்போ உங்களுக்கு வலது கையில அதை போடுவாங்க. ஆனா போட சொல்றதுக்கு என்ன சொல்லி போட சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வேக்சின் போட சொல்ற மாதிரி போட சொல்லுவாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல். இனி வரப்போறதான பேண்டமிக், வரப்போறதான கிருமிகள் எது வந்தாலும் இது உடனே உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். நீங்க என்ன கிருமி வந்திருக்குன்றது கூட கண்டுபிடிச்சிடலாம். இனி இந்த சிப் இருந்துச்சுன்னா, கையில இருந்துச்சுன்னா பேங்க்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க இனிமேட்டு கார்டு தேவையில்லை, உங்களுடைய யாரும் உங்க கார்டை மிஸ்யூஸ் பண்ண முடியாது, பாஸ்வேர்ட் தேவையில்லை, உங்க கையில இருக்க ஃபிங்கரிங்க போதும். எல்லா இடத்துலயும் இப்ப என்ன வைக்கிறீங்க? எல்லா இடத்துலயும் தம்ப்லைன் வைக்கிறீங்க. இந்த தம்பு வச்சுட்டு கைய வச்சீங்கன்னா இதுவே பாஸ்வேர்டா மாறிடும். இதுல கையில உள்ளது என்ன ஆயிடும், உங்களுக்கு டிரான்சாக்சனுக்கு யூஸ் ஆயிடும். அதுக்கான முந்தின ஸ்டேஜ முடிச்சிட்டாங்கன்ற, அதான் புரிஞ்சுக்கோங்க, முடிச்சாச்சு. இனி இது வர வேண்டியது பாக்கி. இது வர்றதுக்கு முன்னாடி ஒரு பேண்டமிக் வரும், அதாவது ஒரு டிசீஸ் கொண்டு வருவாங்க. ஏன்னா அதை கொண்டு வந்தாதான் இதை உங்களுக்கு என்ன செய்ய முடியும், போட முடியும். அந்த இடத்தில் தான் நீங்களும் நானும் நின்று கொண்டிருக்கிறோம். நான் சொல்ல தெளிவா புரியுதா? ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸ், ரொம்ப தூரத்தில் இல்லை. கர்த்தருக்கு சித்தமான இந்த ஏழு வருஷத்துக்குள் இவையெல்லாம் நடந்து முடிஞ்சிடும். Within the seven years. நீங்களும் நானும் இப்ப என்ன பண்ண போறோம்? இப்ப என்ன பண்ணோம்? இதுல இருந்து வேற ஒண்ணுமே செய்யவும் முடியாது. இனிமேட்டு நீங்க இதெல்லாம் வேண்டாம், நான் செய்ய மாட்டேன் அப்படின்லாம் சொல்லி பாருங்க. நீங்க ஒன்னே ஒண்ணுதான் செய்ய முடியும். என்ன செய்ய முடியும்? கிடு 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 கிடுன்னு புறப்பட்டு கர்நாடகாக்குள்ள சத்தியமங்கலத்துக்குள்ள ஒரு காடு இருந்துச்சுன்னா இருக்கிற மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு மொத்த மாவையும் அள்ளிக்கிட்டு போயிடுங்க. வெளியவே வந்துடாதீங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, இப்ப நம்மள இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜி வசதி அப்படிங்கிற பேர்ல உங்களையும் என்னையும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா இந்த டெக்னாலஜிக்குள்ள பழக்கிட்டாங்க. செல்போன் இல்லாம உங்களால இருக்க முடியுமா? Eighty percent to ninety percent மக்களால என்ன செய்ய முடியாது? முடியாது. நம்ம வாலிப பையன் கையில இருந்து செல்போனை ஒரே ஒரு நாள் வாங்குங்க, அவன் படுற பாட பாருங்க, பைத்தியமே புடிச்சிடும் அவனுக்கு. வேலை முடிஞ்சு.
அதாவது செல்போன் வந்து ஒரு காலத்துல லக்ஸுரி, இப்ப லக்ஸுரிலாம் இல்ல, அத்தியாவசியம். நம்ம லைஃபே எதை பேஸ் பண்ணி இருக்கு? பாதி பேருக்கு ஆன்லைன் ஆபீஸ் எங்க நடக்குது? ஹோம். நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் எங்க நடக்குது? வீட்ல. கொரோனா வந்த போது ஸ்கூல் எங்க நடந்துச்சு? வீட்ல. எல்லாமே வீட்ல. எதுக்கு உங்களை பழக்கப்படுத்தினாங்க? எல்லாமே இனி ஆன்லைன் தான். உங்களுக்கு நீங்க கையில வச்சிருக்கிற பணம் காசு இருக்காது, இனிமேட்டு இருக்காது. இப்பவே ஏற்கனவே பாதி மேல முடிச்சிட்டாங்க, இனி இருக்காது. சோ எல்லாமே உங்க கைக்கு கொண்டு வர போறாங்க. அதுக்கான வேலை முடிஞ்சிருச்சு. ஆண்டவர் சொன்ன ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட்ல இப்போ one transaction, one king, one language, one medicine எல்லாம் ரெடியா இருக்கு. இப்ப இது என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இது வேக்சின் பாஸ்போர்ட் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா? இந்த வேக்சின் பாஸ்போர்ட்னா என்னன்னா வேற ஒண்ணும் இல்ல, இந்த சிப்பை நீங்க கையில போட்டுட்டீங்கன்னா, இது யூரோப்பியன் யூனியன் சொல்லுது, அதான் ரொம்ப முக்கியம். சொல்ற ஆள் யார் பாருங்க, யார் சொல்றது? யூரோப்பியன் யூனியன், நம்ம சொல்ற வல்லரசு அது சொல்லுது, வரப்போற வல்லரசு அது சொல்லுது, இந்த சிப்பை போட்டுட்டா இனிமேட்டு பாஸ்போர்ட் தேவையில்லை, இனிமே விசா தேவையில்லை. எந்த நாட்டுக்காவது நீங்க போறீங்கன்னா உங்க கைய இந்த சிப்பை போட்டா போதும், நீங்க எந்த நாட்டுக்கு வேணாலும் டிராவல் பண்ணலாம்னு சொல்றாங்க. இதுதான் வேக்சின் பாஸ்போர்ட். உங்க கையில போட்டாச்சு, அப்ப வேக்சின் போடுறது தெரியும். உங்க ஏடிஎம் கார்டு, டெபிட் கார்டு கையில இருக்கும், உங்க செல்போன் நம்பர் கையில இருக்கும், எல்லாமே கையில இருக்கும், அத்தனையும் இருக்கும். இப்போ அதுக்கு உங்க மைண்டை செட் பண்றதுக்கு தான் இந்த கையும் நெத்தியும் செக் பண்ணாங்க கொஞ்ச நாளைக்கு. இப்போ அடுத்து இந்த சிப்பை போட்டுட்டு அதையே செக் பண்ணுவாங்க, அதுவே வாழ்க்கையாய் மாறிவிடும். ஆண்டவர் சொன்னபடி ஓர் அரசாங்கம், ஓர் வல்லரசு உருவாயிருச்சு. சரி, இதை போடக்கூடாதா அப்படின்னா ஆண்டவர் தெளிவா சொல்லியிருக்காரு, இதை போட கூடாது. ஏன் போடக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, மொத்தம் உலகத்துல ரெண்டு முத்திரை இருக்குது. ஒன்று மிருகத்தின் முத்திரை, சரீரத்தில் போடப்படுவது இதுதான். இன்னொன்று எபேசியர் நாலு முப்பது, மீட்கப்படும் நாளுக்கென்று பரிசுத்த ஆவியாகிய முத்திரை. பரிசுத்த ஆவியின் முத்திரை இருந்தா நீங்கள் வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படுவீர்கள். இந்த முத்திரை இருந்தால் நீங்கள் நரகத்திலே பங்கடைவீர்கள். வெளிப்படுத்தின விசேஷம் பதினாலாம் அதிகாரம் பத்தாவது வசனம் வாசி.
கலப்பில்லாமல் வார்க்கப்பட்ட அவருடைய உக்கிரமாகிய மதுவை குடித்து பரிசுத்த தூதர்களுக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் வாதிக்கப்படுவான்.
ம் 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 யாரு? ஒன்பதாம் வசனம்.
அவர்களுக்கு பின்னே மூன்றாம் தூதன் வந்து மிகுந்த சத்தமிட்டு மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்கி தன் நெற்றியிலாவது தன் கையிலாவது அதன்
ம் ம் நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. நெற்றியில ஒரு நிமிஷம் நல்லா கவனிங்க. நெற்றியிலாவது அதன் கையிலாவது
அதன் கையிலாவது அதன் முத்திரையை தரித்துக் கொள்ளுகிறவன் எவனோ அவன் தேவனுடைய கோபாக்கினையாகி
எவனோ அவன் தான் அக்கினியும் கந்தகம் எரிகிற கடலிலே பங்கடைவான்னு இருக்கு பதினோராவது வசனம், பத்தாவது வசனத்துல. அப்ப இது போட்டா, ஏன் இத போட்டா அக்கினியும் கந்தகம் எரிகிற கடலே பங்கடைகிறாங்க அப்படின்னு கேட்டா, இத போடுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு உறுதிமொழி கேட்பாங்க.
நீங்க அந்த உறுதிமொழிய படிக்காத ஜனங்க, அதாவது படிப்பறிவில்லாத ஜனங்க இல்ல, உறுதிமொழிய படிக்காத ஜனங்க. யாராவது வாட்ஸ்அப்ல அக்ரிமெண்ட் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் படிச்சிருக்கீங்களா? ஃபுல்லா படிச்சிருக்கீங்களா? இல்லையா? இமெயில்ல ஜிமெயில் ஸ்டார்ட் பண்ணும் போது அதுல கண்ட சொல்லக்கூடிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் படிச்சிருக்கீங்களா? இல்லையா? சரி, ஓகே. செல்போன் வாங்கும் போது அந்த போன்ல மூணு முதல் மூணு கேள்வி கேட்பாங்க, அந்த கேள்விகளை படிச்சிருக்கீங்களா? இல்ல இல்ல. அப்புறம் எப்படி இவன் கொடுக்கறத மட்டும் படிப்பீங்க? நான் கேட்கறது புரியுதா? நம்ம ஆப் டவுன்லோட் பண்றீங்களா? எல்லா ஆப்புக்கும் ஓகே ஓகே ஓகே. அவன் என்ன கேட்கறானாவது பாத்தீங்களா என்னைக்காவது? முக்கியமா ஒன்னு சொல்லுவாங்க அதுல வாட்ஸ்அப்ல, நீங்கள் எங்களுக்கு கொடுக்கிற இன்ஃபர்மேஷனை நாங்கள் எங்களுடைய தேர்ட் பார்ட்டிக்கு கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதை விட முக்கியம், அதோட ஒரு காப்பி எங்க கிட்ட இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த டெலிட் ஆயிருச்சு, டெலிட் ஃபார் எவ்ரி ஒன். ஓ, அவங்களுக்கும் டெலிட் ஆயிருச்சு, நம்மளுக்கும் டெலிட் ஆயிருச்சு, ஒரு பிரச்சனை இல்லை. உங்க ரெண்டு பேருக்கு தான் டெலிட் ஆயிருக்கு. வாட்ஸ்அப் காரங்கிட்ட பத்திரமா இருக்கு. நிஜம், அவன்கிட்ட டெலிட் ஆகாது. மினிமம் முப்பது நாள் இருக்கும், மேக்சிமம் ஆறு மாசம் வரைக்கும் இருக்கும். நிறைய கேஸ்ல போலீஸ் எங்க இருந்து எடுக்கிறாங்க இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம்? எங்க இருந்து எடுக்கிறாங்க? அதனால நீங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் படிக்காதவங்க நம்ம. இப்ப இதுல என்ன இருக்கும்? அவங்க சொல்ற முத்திரையில என்ன இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? அதுல போட்டிருப்பான், இனி உலக அரசாங்கம் சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், எதிர்த்து பேச மாட்டேன், உலக அரசாங்கத்தினுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அத்தனைக்கும் தலை வணங்கி ஏற்றுக்கொள்கிறேன் இருக்கும். அதுல யார் இருக்கும்? ஹெயில் சீசர் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கிற மாதிரி antichrist கடவுள்னு சொல்ற ஒரு வார்த்தை ஒண்ணு இருக்கும். நீங்க அதை பத்தி கவலைப்பட போறதில்ல. நீங்கள் antichrist கடவுளா ஏற்றுக்கொண்டு முத்திரையை ஏற்றுக்கொண்டீர்கள் ஆகும், அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு. அப்ப இந்த antichrist தேவனா ஏற்றுக்கொண்டவர்கள் எங்க போவாங்க? ஆமா, பரிசுத்தாவிய முத்திரையை பெற்றவங்க அங்க போவாங்க. அவ்வளவுதான் இங்க சொல்லப்பட்டு. சோ நம் கண்களுக்கு முன்பாக கடைசி சாம்ராஜ்யத்தின் எல்லா காரியங்களும் ரெடியாக இருக்கிறது. இப்ப உலகம் முழுக்க ஒரு கடவுள் வரப்போகுது. அதை மாத்திரம் உங்களுக்கு சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணி முடிக்கிறேன். வாசிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிங்க. ம்
மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது.
ம் ம் ரெண்டு காரியம். ஒன்று, மிருகத்தின் சொரூபம் மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகும்.
பேசத்தக்கதாகவும்
அப்ப சொரூபம்னா சிலை. மிருகத்தின் சிலை என்ன செய்யுமா?
பேச
மிருகம்னா மிருகம் இல்ல, கவர்மெண்ட். பதிமூணாம் அதிகாரத்துல மிருகம் என்பது எதை குறிக்குது? ஒரு ராஜ்யம். அந்த அரசாங்கத்தின் வைக்கப்படுகிற ஒரு சிலை. இப்ப நேபுகாத்நேச்சார் என்ன பண்ணாரு? ஒரு சிலையை கொண்டு வந்து வச்சாரு. அகஸ்து சீசர் என்ன பண்ணாரு? ஒரு சிலையை கொண்டு வந்து வச்சாரு. சில ஆட்கள் என்ன பண்ணுவாங்க? உலகத்திலே பெரிய சிலையை கொண்டு வந்து வைப்பாங்க. அந்த ஆவி இருக்குதே, முகம் குப்புற விழுறதுக்கு முன்னாடி சிலை வைக்கும். ரெண்டாம் மூணாம் அதிகாரத்துல நேபுகாத்நேச்சார் சிலை வச்சார். நாலாம் அதிகாரத்துல நேபுகாத்நேச்சார் முகம் குப்புற விழுந்தார். ஜூலியஸ் சீசர், அகஸ்து சீசர் சிலை வச்சார். அடுத்த பத்து வருஷத்துக்குள்ள அகஸ்து சீசர் விழுந்தார். சிலை வச்சவெல்லாம் சிலை வச்சவெல்லாம் புரிஞ்சாலும் சரி. புரியுதா உங்களுக்கு? எல்லாம் நல்லபடியாய் முடியும். ஜெபம் பண்ணுவோம். நேபுகாத்நேச்சாரின் ஆட்சியை கவிழ்த்தவர் நம்மோடு கூட இன்னும் இருக்கிறார். அல்ல, இதுக்கு ஆமென் எப்படி வருது பாருங்க. அவ்வளவு ஆதங்கத்துல இருக்கீங்க. சரி, கவனி. அப்போ இந்த மிருகம் அப்படிங்கிறது அரசாங்கம், கவர்மெண்ட். மிருகத்தின் சொரூபம்னா சிலை. அந்த கவர்மெண்ட் வைக்கக்கூடிய சிலை antichrist கவர்மெண்ட்ல. ஆனா அந்த சிலையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, பாக்குமா, பேசுமா, அதை விட முக்கியம் எல்லாரும் தன்னை வணங்க வேண்டும் என்று சொல்லுமா. தன்னை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாக அதற்கு என்ன கொடுக்கப்பட்டது? அப்ப என்ன அர்த்தம்? சத்துவம் கொடுக்கப்பட்டது. அதோட அர்த்தம் என்னன்னா, அந்த சிலை பார்க்கும், பேசும், தன்னை கடவுளாக சொல்லும், தன்னை வணங்கணும். வணங்காத யாவரையும் என்ன செய்யும்? அதுக்கு அப்படி அதுக்கே என்ன கொடுப்பாங்க? இப்ப நேபுகாத்நேச்சார் சிலை செஞ்சுட்டு வணங்காதவங்களை சிலை தூக்கி நெருப்புல போட்டுச்சா? இல்ல. தூக்கி யார் போட்டது? அங்க இருந்தவங்க தூக்கி சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்ன பண்ணாங்க? நெருப்புல போட்டாங்க. ஆனா இங்க அப்படி இல்ல. சிலையே என்ன பண்ணிடும்? அவங்கள கொலை பண்ணிடும். நெருப்புல போடுன்னு சொல்லல, கொலை பண்ணிடும். இப்போ அந்த சிலை ஒன் காட், உலகம் முழுக்க. எப்படி சொல்றீங்க ஒன் காடு அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா வாசிங்க தானியேல் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தை வாசிங்க. தானியேல் பதினொன்னு முப்பத்தி ஏழு.
அவன் தன் பிதாக்களின் தேவர்களை மதியாமலும் ஸ்திரீகளின் சிநேகத்தையும் எந்த தேவனையும் மதியாமலும்.
ம் ம் வெயிட் வெயிட், இந்த வேர்டு தான் ரொம்ப முக்கியம். வரப்போற கவர்மெண்ட், antichrist கவர்மெண்ட், நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க இன்டர்நெட்டுக்கு போயிட்டீங்கன்னா ஆன்டி கிறிஸ்து அந்த மதத்தை சார்ந்தவரா இருப்பாரு, இந்த மதத்தை சார்ந்தவரா இருப்பாரு, அவர் அந்த மதத்திலிருந்து எழும்புவாரு, இப்படிலாம் சொல்றாங்கல்ல. பைபிள் அப்படி சொல்லல. பைபிள் என்ன சொல்லுது? தன் பிதாக்களின் தேவர்களை. அப்ப இதுக்கு முன்னாடி இருக்கிற எந்த காடியும் அவன் என்ன பண்ண மாட்டான்? மதிக்க மாட்டான். அதாவது அவங்க அப்பா காலத்துல இருக்கிற எந்த காடையும், பழைய காடை எதையும் மதிக்க மாட்டான். ஸ்திரீகளின் சிநேகத்தையும் எந்த தேவனையும் மதியாமல். அப்படின்னா என்ன அர்த்தம்? இருக்கிற ஒரு காடை கூட அவன் என்ன செய்ய போறதில்ல. ஆமா, சரி. அப்ப பழைய காடையும் மதிக்க போறதில்ல, இருக்கிற காடையும் மதிக்க போறதில்ல, எந்த தேவனையும் மதியாமலும்.
எல்லாவற்றுக்கும் தன்னை பெரியவனாக்கி அரண்களின் தேவனை தன் ஸ்தானத்திலே கனம் பண்ணி தன் பிதாக்கள் அறியாத ஒரு தேவனை பூமி
தரியும் பெரியவனாக்கி கனம் பண்ணி. அப்ப என்ன அர்த்தம்? இது வரைக்கும் யாருக்கும் தெரியாத ஒரு தேவன் அப்படின்னா நியூ காட். அவன் என்ன பண்ண போறான்? புது கடவுள் கொண்டு வர போறான். அப்பா காலத்துல இருக்கிற கடவுளும் கிடையாது, இப்ப இருக்கிற கடவுளும் கிடையாது. அவன் என்ன பண்ண போறான்? அறியாத ஒரு தேவன், புது காடை கொண்டு வந்து அந்த காடை தன் ஸ்தானத்திலே கனம் பண்ணி தன்னை காடாக காட்ட போறான். அந்த காட் எப்படிப்பட்டதா இருக்கும்? வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சு சொல்லுது, தன்னை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாக அந்த சிலைக்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது. அப்போ அவன் வைக்க போற சிலை இதுவரைக்கும் யாரும் பார்க்காத ஒரு காட், இதுவரைக்கும் பிதாக்கள் அறியாத ஒரு காடு. அது பார்க்கறதுக்கு அவன மாதிரியே இருக்கும். தன் ஸ்தானத்திலே கனம் பண்ணி அது எல்லாரையும், தன்னை வணங்காத எல்லாரையும் அது கொலை செய்யும். அப்படி ஒரு காடு இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதோ பாருங்க, அந்த காடு ரெடியாக இருக்கிறது. இதுதான் அந்த நியூ காட் இப்ப கொண்டாந்து இருக்கிறாங்க. அதாவது அந்த காடோடைய டெக்னாலஜி இது. இப்ப ஜனங்க எல்லாம் அதுக்கு முன்னாடி வணங்கி நிக்கிறாங்க பாருங்க. நியூ காட், இதுக்கு பேரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காடுன்னு பேரு. இதோடைய ஸ்பெஷல் ஏஐ டெக்னாலஜி, இதோடைய ஸ்பெஷாலிட்டி நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ முதல்ல இதை பாத்துக்கோங்க. இது எந்த மதத்தை சார்ந்ததும் இல்ல, நியூ காட் எந்த மதத்தை சார்ந்ததும் இல்ல. பர்பஸ் ஆகவே எல்லா மதத்திலிருந்தும் எடுத்து புது கடவுளை உருவாக்கி இருக்கிறார்கள். எந்த மதத்திலிருந்து? இங்க பாருங்க, இங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. உலகத்துல இருக்கிற எல்லா மத தலைவர்களும் கூடி, சவுதி அரேபியால கூடி, இஸ்லாமா இருக்கட்டும், இந்திய இந்தியர்களா இருக்கட்டும், ஹிந்துஸா இருக்கட்டும், அல்லது வந்துட்டு ஜூயிஷா இருக்கட்டும். இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஏத்திஸ்ட், கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க, இவங்க எல்லாம் ஒன்னா கூடி இந்த உலக நலனுக்காக இந்த இருக்கிற காடெல்லாம் எடுத்துட்டு நாம இந்த காடஸை கொண்டு வருவோம்னு இந்த காடை கொண்டாந்து இருக்கிறாங்க. இந்த காடோடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா கவனிங்க, இது ஏஐ டெக்னாலஜி. இந்த ஏஐ டெக்னாலஜியினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இப்ப கவனிங்க, இங்க பாருங்க, ஒரு அஞ்சு பத்து நிமிஷம். இப்ப நீங்க பைபிள் படிக்கிறீங்களா? கொஞ்சம் சீக்கிரம் பதில் சொல்லுங்க. பைபிள் படிக்கிறீங்களா? பைபிள் எத்தனை புக் இருக்கு? அறுபத்தாறு புக் இருக்கா? எத்தனை பேருக்கு அறுபத்தாறு புக்கு முழுசா தெரியும்? அறுபத்தாறு புக்கு ஆதி ஆகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் எல்லா அதிகாரம் வசனம் எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியுமா தெரியாதா? சீக்கிரம். தெரியாது. முழுசா தெரிஞ்ச ஒருத்தர் கை தூக்கணும். ஆதி ஆகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் நான் முழுசாக எனக்கு தெரியும்ன்றவங்க யார் இருக்கீங்க? சரி, எத்தனை பேர் முழுசா படிச்சிருக்கீங்க? ஆதி ஆகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் நான் ஃபுல்லா படிச்சு முடிச்சிருக்கிறேன் கூட எத்தனை பேர் இருக்கிறீங்க? இந்த கை தூக்காத ஆள்லாம் இன்னும் முழுசா முடிக்கலையோ? புதுசா வந்திருக்கிறீங்களோ? என்ன சொல்ல வரீங்க? ஆ சரி, இப்படி கேட்கிறேன். இன்னும் முழுசா நான் படிக்கல அப்படின்றவங்க மிச்சவங்களை நம்ம கணக்கிலே வச்சுக்க வேண்டாம், சரியா? இவங்க பரலோகத்துக்கு வர மாட்டாங்க, நரகத்துக்கும் போக மாட்டாங்க. இது எங்க நிக்க போகுதுன்னு அதுக்குமே தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியலையே, முழுசா படிச்சமானே அவங்களுக்கே. ஒண்ணு நான் முழுசா படிச்சேன் கை தூக்கி இருக்கணும், இல்லைன்னா படிக்கலன்னு கை தூக்கணும். ரெண்டுத்துக்கும் கை தூக்காத ஒரு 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 கூட்டம் இருக்குல்ல. இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா, பரலோகத்துக்கு வரியா, நரகத்துக்கு போறியா, எங்க தாண்டா போற? இவனை ஒண்ணும் பண்ண முடியாது, விட்டுருவான். முழுசா படிச்சிருக்கோம், ஆனா நமக்குள்ள இப்ப என்ன இல்ல, முழுசா ஞாபகத்துல இல்ல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம மூளையில மேக்சிமம் ஆறுல இருந்து ஏழு பர்சன்ட் தான் நம்ம என்ன செய்யறோம், யூஸ் பண்றோம். அந்த ஏழு பர்சன்ட்ல நம்ம படிச்சதை இவ்வளவுதான் நமக்கு என்னவா இருக்குது, ஞாபகம் இருக்கு. அதிகமா யூஸ் பண்ணது ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் சொல்றாங்க. அவர் கொஞ்சம் அதிகமா ஞாபகத்துல வச்சிருந்திருப்பாரு போல, நமக்கு தெரியாது. இப்ப கவனிங்க, சோ உங்களுக்கு பைபிள்லயே நீங்க படிச்சதுலயே முழுசா ஞாபகம் இல்ல. இப்ப அடுத்த கேள்வி, நீங்க படிச்ச ஸ்கூல் புக்ஸ், மேகசின்ஸ், படிச்ச புக்கு அத்தனை ஞாபகத்துல இருக்கா? இல்ல, எதுவுமே இல்ல, இல்ல ஒண்ணுமே இல்ல. இல்ல இதுக்கு எல்லாம் இருக்கும், பைபிள் இருக்கும். பைபிள்ல இருக்கிற நூத்துக்கணக்கான வேர்ஷன் அது உள்ள இருக்கு, டேட்டா சேர்த்து வச்சிருக்காங்க. இது உள்ள குரான் இருக்கு, இது உள்ள ஹிந்துஸ் வேதம் இருக்கு, கன்ஃபியூஷனிசம் இருக்கு, ஜாவோயிசம் இருக்கு, தாவோயிசம் இருக்கு. வேர்ல்ட்ல இருக்க எல்லா ரிலிஜியனுடைய புக்ஸும் என்ன பண்ணிருக்காங்க, இது உள்ள ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. எவ்வளவு இப்ப வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கிறாங்கன்னா த்ரீ ட்ரில்லியன் டேட்டாஸ். ஒன் பில்லியன்னா நூறு கோடி. யோசிச்சு பாருங்க, ஒன் ட்ரில்லியன்னா ஆயிரம் கோடிக்கு மேல. த்ரீ ட்ரில்லியன் டேட்டாஸ் உள்ள இருக்கு. இப்ப இன்னும் ஏத்திக்கிட்டே இருக்காங்க. சோ உலகத்துல இருக்கிற அத்தனையும் இப்ப இதுகிட்ட எங்க இருக்கு, இது உள்ள இருக்கு. ஆனா இதோட டெக்னாலஜி என்னன்னா, நீங்கள் கேட்கறதற்கு அதுவே எடுத்து உங்களுக்கு பதில் சொல்லும். புரியுதா? ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர் என்ன பண்ணிருக்கிறாரு, ஒரு கட்டையை குறித்து, இந்த கட்டை எங்க கிடைக்கும், இந்த செம்மர கட்டை, அது மாதிரி ஒரு கட்டையை பத்தி அவர் என்ன பண்ணிருக்கிறாரு, கேட்டிருக்கிறார். கேட்கும் போது இது பதில் சொல்லுது, அந்த கட்டை நீ கேட்கறது இந்த தேசத்தில் இருக்கு. இதான் அதுக்கு பதில், அவ்வளவுதானே பதில். அடுத்து சொல்லுது, அந்த தேசத்துல இந்த கட்டை இத்தனை டன் அளவுக்கு இருக்கு. மூணாவது, ஆனால் அந்த கட்டை உனக்கு கிடைக்காது. ஏன்? அது சொல்லுது, இந்த கட்டைய ரைட்ஸ் வாங்கி ஒருத்தர் வாங்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ அவங்க கிட்ட இருந்து இதை வாங்கணும்னா இந்த கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணி இப்படி வாங்கினா இதை நீ வாங்கிக்கலாம். இவ்வளவும் அவர் கேட்ட ஒரு கேள்விக்கான பதில். புரியுதா? எவ்வளவு டேட்டாஸ் இருக்குது?
இது ஒரு உதாரணம். ஒரு செகண்டுக்குள்ள இவ்வளத்தையும் சொல்லிருச்சு. சோ இது எல்லாத்தையும் உள்வாங்கிக்கிட்டே இருக்கு. நான் சொன்ன பாருங்க ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர்னு, அந்த மாதிரி இது. சோ டோட்டல் டேட்டா ஸ்பீட். இப்போ ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு, சாட் ஜிபிடி அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? ஏசாயா ஐம்பத்தி ஏழு ஒண்ணு ஒரு மெசேஜ் கொடு அப்படின்னா தேர்ட்டி செகண்ட்ஸ்ல கொடுத்துருமா? இன்னும் முப்பது செகண்டுக்குள்ள கொடுத்துரும். இப்போ பாஸ்டர் கேக்குறாரு, எனக்கு இன்னும் ஒரு ரெண்டு பாயிண்ட் சேர்த்து கொடு, கொடுத்துரும். அடுத்து கேக்குறாரு, இதுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு பாட்டு இருந்தா கொடு, அதையும் கொடுத்துரும். இப்ப சொல்றாரு, இது அப்படியே இருக்கட்டும், வேற வெர்ஷன்ல கொடு, கொடுக்குமா? கொடுக்கும். இப்போ அது பாஸ்டர் இடத்துக்கு வந்துருச்சா? அடுத்து எங்க வந்திருக்கு தெரியுமா? இது நாம கேட்கிற எல்லா ஜெப, இப்ப நமக்கு மத்த கடவுள்களுக்கும் நமக்கும் தேவனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. என்னன்னா, மத்தவர்கள் தங்கள் கடவுளை தேடி போகிறார்கள், விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கடவுள்கள் பதில் கொடுக்கிறது இல்ல. அங்க இருக்க சிலை என்ன செய்யாது, இது அது பூர்த்தி பண்ணிடும். சிலை என்ன செஞ்சிடும், பேசிடும். அடுத்து அவங்க பண்ண விண்ணப்பத்துக்கு அவங்களுடைய வேதத்துல இருந்து அது பதில் எடுத்து கொடுத்துரும். இப்ப நமக்கு ஆண்டவர் ஆவியில பேசுறாருங்கிற ஒரு ஃபீல் இருக்குது இல்ல. நம்மாலே பாதி பேருக்கு ஆவியில பேசல. அவன் தீர்க்கதரிசி புடிச்சு வச்சிருக்கான். அவன் ஒரு வீட்டுக்கு ஒரு தீர்க்கதரிசி என்ன பண்ணிருக்கீங்க, புடிச்சு வச்சிருக்கீங்க. உடனே போன் அடிக்கிறது, பாஸ்டர் ஆண்டவர் இதை பத்தி என்ன சொல்றார். நம்ம அப்படி புடிச்சு வச்சிருக்கோம்ல, இனிமேட்டு அப்படி தேவையில்லை, இதை வீட்டுக்கு கொண்டு வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், அதுவே உங்களுக்கு பதில் கொடுத்துரும். தீர்க்கதரிசியை விட சீக்கிரம் கொடுக்கும். நீங்க இப்ப நம்ம தீர்க்கதரிசியை கேட்டீங்கன்னா கூட அவர் கண்ணை மூடி சுருக்கி இப்படி தலையை ஆட்டி இப்படி எல்லாம் பண்ணுவாரு. அது அதெல்லாம் பண்ணவே பண்ணாது, இமிடியேட்டா கொடுத்துரும். அதுக்கு இருக்க பெரிய ஸ்பெஷாலிட்டி காணிக்கை கேட்காது. சூப்பர்ல, கடவுள் ஸ்தானத்துக்கு வந்துருச்சு. கேட்கிற கேள்விக்கு பதில் கொடுக்கும். சமயத்துக்கு ஏற்ற வார்த்தையை அது சொல்ல போகுது இப்ப. ஆனா எடுத்து சொல்லும். ஆனா அதுக்கும் நம்ம தேவனுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் தெரியுமா? அது பேசுவது நம் காதில் கேட்கும், ஆனா கர்த்தர் பேசுவது நம் ஆத்துமாவில் கேட்கும். இந்த ஆத்துமாவை திருப்திப்படுத்துற வேலையை அது செய்யவே செய்யாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆத்துமா மணவாளன் ஒருத்தர் இருக்கிறாரு, அந்த மணவாளனுக்கு தான் இந்த ஆத்துமா திருப்தி ஆகும், வேற எதுக்குமே திருப்தி ஆகாது. இதை விட இன்னும் டெக்னாலஜி வந்தாலும் ஆகாது. ஆனா உலகத்தை பொறுத்த வரைக்கும் காட் ரெடி. கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் நம்ம ஆளும் போய் உட்கார போறான், நம்மளும் உட்கார போறான். ஈஸி இல்ல. ஞாயிற்றுக்கிழமை ஆனா இதுகிட்ட போயிட்டோம்னா பிரச்சனை ஓவர் இல்ல. தேவையில்லாத பிரச்சனை அது பண்ணாது. நாற்பது நிமிஷத்துல வேலையை முடிச்சிடும். ரெண்டு பாட்டு பாடுமா அதுவே பாடி முடிச்சிடும். இதெல்லாம் இப்ப இருக்கிறது. ஒரு காலம் வரும், அவன் சர்வாதிகாரி ஆட்சி செய்யும் போது அவனுடைய சிலை இந்த ரூபத்தில், அதாவது இந்த டெக்னாலஜியில் எல்லா ஆபீஸ்ல, எல்லா தெருமுனைகள்ல, எல்லா என்ட்ரன்ஸ்ல, எல்லா பார்டர்ஸ்லயும் இருக்கும். அத்தனை பேரும் அதற்கு மரியாதை செலுத்த வேண்டியிருக்கும். அப்படி செலுத்துகிறவர்கள் கையில சிப்பு கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடைக்காது.
Everything is ready. இதனுடைய ஆரம்ப யுத்தம் தான் இப்ப ஆரம்பிச்சிருக்குது. இந்த யுத்தத்தின் முடிவுல இந்த கவர்மெண்ட் வரணும், அந்த கவர்மெண்ட்ல இந்த ராஜா வரணும், அந்த ராஜாவுடைய சிலை இது. அப்ப இந்த கவர்மெண்டோட ஆரம்பிக்கிறதுக்கு இந்த யுத்தம் தேவை. அந்த யுத்தம் இப்ப என்ன ஆயிருச்சு? ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்படின்னா நமக்கு எவ்வளவு நேரம் இருக்குன்னு பாருங்க. இப்ப அதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய அந்த டெக்னாலஜி, கையில முத்திரை போடுறது, செக் பண்ணி பாக்குறது, உங்களை அதுக்கு ஆயத்தப்படுத்துறது, உங்க பிள்ளைகளை ஆயத்தப்படுத்துறது எல்லாம் ரெடி. இன்னும் ஒரு யுத்தத்தோட ஒரு பேண்டமிக்கை கொண்டாந்து, அதாவது ஒரு டிசீஸை கொண்டு வந்துருவாங்க. ஆட்டோமேட்டிக்கா யுத்தம் முடியும், டிசீஸும் முடியும், ஜனங்களுக்கு இந்த சிப்பை போட சொல்லுவாங்க, அந்த கவர்மெண்ட் ஸ்டார்ட் ஆயிடும். ரெண்டும் கரெக்டா இருக்கும். ஆனால் லூக்கா இருபத்தி ஒன்னு இருபத்தி எட்டு சொல்லுது, இவைகள் சம்பவிக்க தொடங்கும் பொழுது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் நிமிர்ந்து பார்த்து தலைகளை உயர்த்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதெல்லாம் சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு, இது சம்பவிக்க ஆரம்பிக்கும் போது கர்த்தருடைய வருகை சம்பவிக்க போகுது.